காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். மூன்று சிரிய அதிகாரிகள் போர்க்குற்றவாளிகளாக பிரெஞ்சு நீதிமன்றத்தால் தீர்ப்பு. மூன்று மூத்த சிரிய அதிகாரிகள் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டதற்காக வெள்ளிக்கிழமை பிரெஞ்சு நீதிமன்றத்தால் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டனர். மூவருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. நவம்பர் இரண்டாயிரத்து பதிமூன்றில் சிரியாவில் சிரிய விமானப்படை புலனாய்வு முகவர்களால் கைது செய்யப்பட்டு பின்னர் காவலில் இறந்த தந்தை மசன் டபாக் மற்றும் அவரது மகன் பேட்ரிக் காணாமல் போனதை சுற்றி நீண்ட காலமாக வழக்கு விசாரணைகள் நடைபெற்றது. ஒன்பது ஈரானிய நிறுவனங்களை தடைகள் பட்டியலில் இணைக்கும் ஐரோப்பிய ஒன்றியம். ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் முகமது சேரா அஸ்டியானி உட்பட ஒன்பது ஈரானிய நிறுவனங்களை ரஷ்யாவுக்கு ட்ரோன்களை வழங்குவதற்கான தடைகள் பட்டியலில் சேர்க்க ஐரோப்பிய ஒன்றிய அரசாங்கங்கள் ஒப்புக்கொண்டன. உக்ரைனுக்கு எதிரான போரில் மொஸ்கோ இதை பயன்படுத்துகிறது என்று ஐரோப்பிய ஒன்றிய தூதர்கள் தெரிவித்தனர். பிரசல்ஸில் உள்ள ஐரோப்பிய ஒன்றிய அரசாங்கங்களின் தூதுவர்களிடையே கார்பர் என அழைக்கப்படும் ஒப்பந்தம் ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்ட பின்னர் பகிரங்கப்படுத்தப்படும். மொஸ்கோ தாக்குதல் தொடர்பாக இருபதிற்கும் மேற்பட்டோர் கைது, ரஷ்ய உளவுத்துறை தலைவர். மொஸ்கோ தாக்குதல் தொடர்பாக இருபதிற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டதாக ரஷ்ய உளவுத்துறை தலைவர் தெரிவித்துள்ளார். மார்ச் மாதம் மொஸ்கோவிற்கு அருகிலுள்ள கச்சேரி அரங்கில் நூற்று நாற்பதிற்கும் மேற்பட்டவர்களை கொன்ற தாக்குதல் தொடர்பாக ரஷ்யா இருபதிற்கும் மேற்பட்டவர்களை கைது செய்துள்ளதாக எஃப் எஸ் பி பாதுகாப்பு சேவையின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஆட்சியில் இருந்து வெளியேற்றப்படவுள்ள உக்ரைன் ஜனாதிபதி புட்டின் வகுத்துள்ள புதிய வியூகம். உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கியின் ஐந்தாண்டு பதவி காலம் முடிவடைந்துள்ளதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக செலன்ஸ்கிக்கு சட்டப்பூர்வ உரிமையும் இல்லை எனவும் ரஷ்யாவும் உக்ரைனும் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினால் அது சட்ட தடையாக இருக்கும் என்றும் புட்டின் தெரிவித்துள்ளார். உக்ரைன் ராணுவ சட்டத்தின் கீழ் செலன்ஸ்கியின் ஐந்தாண்டு பதவிக்காலம் இந்த வாரம் முடிவடைந்த போதிலும் தேர்தலை எதிர்கொள்ளவில்லை என புட்டின் சாடியுள்ளார். புட்டின் தற்போதைய போர்க்கள கோடுகளை அங்கீகரிக்கும் பேச்சுவார்த்தை மூலம் போர் நிறுத்தத்துடன் உக்ரைனில் போரை நிறுத்த தயாராக உள்ளதாக ரஷ்யா ஆதாரங்களை மேற்கோள் காட்டி மேற்குலக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரெஞ்சு சுற்றுலா பயணிகள் ராணுவ விமானத்தின் மூலம் வெளியேற்றம். நியூ கலிடோனியா தீவில் வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்று வருவதை அடுத்து அங்குள்ள பிரெஞ்சு விமானிகள் ராணுவ விமானம் மூலம் வெளியேற்றப்பட உள்ளனர். இன்று காலை முதலாவது விமானம் புறப்பட உள்ளது. அங்கு விமான சேவைகள் முடக்கப்பட்டுள்ளன. இதனால் அங்கு சுற்றுலா சென்றிருந்த பிரெஞ்சு மக்கள் உள்ளிட்ட பல வெளிநாட்டவர்கள் இரு வாரத்துக்கு மேலாக சொந்த நாடுகளுக்கு திரும்ப முடியாத நிலையில் சிக்கிக் கொண்டுள்ளனர்.
மேற்குலக நாடுகள் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தாது, ஹங்கேரி தெரிவிப்பு. ரஷ்யா எந்த நேட்டோ உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடத்தும் என்ற அச்சம் ஆதாரமற்றது என ஹங்கேரிய பிரதமர் விக்டர் ஓர்பன் தெரிவித்துள்ளார். உக்ரைனில் இப்போது மூன்றாவது ஆண்டில் இருக்கும் போர் ரஷ்யாவின் திறன்களின் வரம்பை காட்டுகிறது என்று கூறினார். ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் நேட்டோவின் உறுப்பினரான ஹங்கேரி பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பிலிருந்து உக்ரைனுக்கு இராணுவ உதவியை வழங்க மறுத்து வருகிறது. முன்னாள் பிரதமர் தெரேசா மே உட்பட எழுபத்தெட்டு எம்பிகள் போட்டியிடுவதிலிருந்து விலகல். முன்னாள் பிரித்தானிய பிரதமர் தெரேசா மே, முன்னாள் பாதுகாப்பு செயலர் பென் வாலஸ் உட்பட ரிஷி சுனக் கட்சியின் எழுபத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தலுக்கு முன்னர் தாங்கள் போட்டியிடுவதிலிருந்து விலக இருப்பதாக அறிவித்துள்ளனர். இந்நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் செல்வாக்கு மிகுந்த பல தலைவர்கள் போட்டியிடுவதாக இல்லை என தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தொடர்புடைய தொகுதிகளுக்கு புதிய வேட்பாளர்கள் களமிறக்கப்படுவார்கள். இதனிடையே வெளியான தகவலின் அடிப்படையில் லேபர் கட்சியிலிருந்து முப்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போட்டியிடுவதிலிருந்து விலகியுள்ளனர். ஜெர்மனியில் இருந்து வெளிநாட்டவர்களே வெளியேறுங்கள், போலீசார் தீவிர விசாரணை. ஜெர்மனியில் இளைஞர்கள் சிலர் இன வெறுப்பு பாடல் ஒன்றை பாடும் வீடியோ வைரலாகியுள்ளதை தொடர்ந்து போலீசார் அது தொடர்பாக விசாரணை ஒன்றை துவக்கியுள்ளனர். ஜெர்மனிக்கு சொந்தமான சைல்ட் எனும் தீவில் அமைந்துள்ள மதுபான விடுதி ஒன்றின் வெளியே இளைஞர்கள் சிலர் பாடல் ஒன்றை பாடும் வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் வேகமாக பரவி வருகிறது.